இவர்களிடத்திலே கைகட்டி நிற்க வேண்டும், குனிந்து நிற்க வேண்டும். நாலுக்கும் ஐந்துக்கும் இவர்களிடத்திலே நாற்பது முறை போய் பேரம் பேசி பார்க்க வேண்டும், கெஞ்சி கூத்தாடி நிற்க வேண்டும் என்கிற ஒரு கலாச்சாரத்தை, ஒரு அரசியல் கலாச்சாரத்தை இங்கே வளர்த்திருக்கிறார்கள்.
அவசரப்பட முடியாது. அதை வெளியில ஏதாவது பேசுவாங்க அப்படிங்கிறதுக்காக நாங்க அவசரப்பட முடியாது. நாங்க அவசரப்படக்கூடிய அளவுக்கான எந்த தேவையும் இல்லை. நாங்க அந்த கூட்டணி தான் இருக்கிறோம், அந்த கூட்டணியில் தான் இருப்போம். தொடர்ந்து அந்த கூட்டணியில் தான் நாங்கள் பயணிப்போம். இந்த தேர்தலை வந்து திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியோடு தான் நாங்கள் இணைந்து சந்திப்போம். அதுல எந்த விதமான ஊசலாட்டமும் கிடையாது. எங்களுக்கு மாற்று சிந்தனை என்பது கிடையாது, அல்லது மறைமுக அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்கிற தேவை இல்லை. எங்களுக்கு உரிமை இருக்கிறது. எங்களுக்கு கூடுதலான தொகுதியை கொடுங்கள் என்று கேட்பதற்கான தேவையும் இருக்கிறது. கேட்கிறோம். கேட்பது என்பது வேறு,
முகம் சுளித்தால் கூட மான உணர்ச்சியோடு அந்த இடத்திலிருந்து வெளியேறுகிறவன் திருமாவளவன்.
தொகுதி கூடுதலாக கேட்பது, பேச்சுவார்த்தை நடப்பது, கையெழுத்து போடுவது என்பதெல்லாம் இடையிலே நடைபெறவிருக்கிற ஒரு ஃபார்மாலிட்டி, அவ்வளவுதான். ஆனால் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அதில் எந்த விதமான குழப்பமும் கிடையாது, ஊசலாட்டம் கிடையாது.
மானம் கெட்டு பல்லை இழித்து காலை பிடித்து நக்கி பிழைக்கிறவன் அல்ல திருமாவளவன். பதவிக்காக எதையும் பேசுகிறவன் அல்ல திருமாவளவன்.
நாலு கொடுங்க கேட்போம், மூணு கொடுக்கும் கேட்போம். என்ன முடியுதோ கேட்டா தானே, நீங்க சொன்ன மாதிரி கேட்டா தானே, கேளுங்கள் கொடுக்கப்படும் தானே.
நீங்க உறுதியா மூன்று தொகுதிகள் எதிர்பார்க்கறீங்க. நீங்க உறுதியா மூன்று தொகுதிகளை எதிர்பார்க்கறீங்க. ஒருவேளை அவர்கள் இரண்டு தொகுதி விட்டு மேல வர மறுத்தால் உங்களோட அடுத்த கட்ட நகர்வு என்ன?
நாங்க திரும்ப திரும்ப கேட்போம். நீங்கள் கேட்கலாம், அப்படின்னா ஏன் போய் சேரணும்? மானம் ரோஷம் என்று நாங்கள் பார்த்தால் அரசியல் சக்தியாக முடியாது. மானம் ரோஷம் என்று நாங்கள் பார்த்தால் அரசியல் சக்தியாக முடியாது.